ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜூலை பனிரெண்டு ஆனி திருமஞ்சனம். நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் நாளைய தினம் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதை சேர்த்துட்டு குளிங்க. தரித்திரம், பீடைன்னு அனைத்து விதமான கெட்டதுகளும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அடியோடு ஒழிஞ்சிரும். உங்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாளாக இது இருக்கும். நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இதை மட்டும் சேர்த்து குளிங்க போதும். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் சேர்த்தாலே போதுமானது. நாளைய தினம் மிக மிக முக்கியமான நாள். அதாவது பார்த்தீங்கன்னா நாளைய தினமானது ஆனி மாதத்தினுடைய திருமஞ்சனமும் அத்துடன் சேர்த்து வெள்ளிக்கிழமையும் வந்திருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. நாளைய தினத்துல நீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க. அதாவது இதை மட்டும் நீங்க குளிக்கின்ற தண்ணீரை சேர்த்து குளிங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள்னு அனைத்திலிருந்தும் நீங்கள் விடுபடுவதோடு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். அதற்கு உரிய தினமாக தான் நாளைய தினம் வந்திருக்கிறது. இந்த நாளில் நீங்க இதை மட்டும் ஒரு ஸ்பூன் கலந்துக்கோங்க, போதுமானது. வேறு எதுவும் செய்ய வேணாம். இது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். சரி, நாளைய தினம் இந்த ஆனி திருமஞ்சனத்தன்று நீங்கள் தண்ணீரில் சேர்த்து குளிக்க வேண்டிய அந்த பொருள் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய போர்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு போது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து வகையான தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே கொண்டே வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை முழுக்க பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்களும் எளிய எளிமையான முறையில் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு முடிக்க முடியும். நாளைய தினம் சரியாக பார்த்தீங்கன்னா முழுக்க இருக்கிறது ஆனி திருமஞ்சனம். இந்த ஆனி திருமஞ்சனம்ங்கிறது நடராஜரை வழிபடக்கூடிய முக்கியமான சிறப்பு நாளாக இருக்கும். இந்த நடராஜரை வழிபடக்கூடிய நாளில் சிதம்பரத்துல இந்த ஒரு பூஜை அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது நம்முடைய உத்திர அபிஷேகம்ன்ற முக்கியமான அபிஷேகத்தை நடராஜருக்கு நடத்துவாங்க. அப்படி வருஷத்துல ஆறு முறை மட்டுமே வரக்கூடியதுதான் இந்த திரு மஞ்சனம். இந்த திருமஞ்சனம் என்று பார்த்தீங்கன்னா நடராஜரை சிறப்பான அபிஷேகங்கள் செஞ்சு, அதாவது உத்திர அபிஷேகங்கள் செஞ்சு வழிபடுவாங்க. இது பலவிதமான அபிஷேகங்களை மூணு மணி முதல் அஞ்சு மணி வரைக்கும் செய்வாங்க இந்த நாளன்று நாளைக்கு காலையில. நீங்கள் இந்த நேரங்களிலோ அல்லது நாளை தினம் இரவு, மதியம் இல்லை சாயந்தரம் எப்போ குளிச்சாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சேர்த்துட்டு குளிங்க. கட்டாயமா நீங்க இதை மட்டும் சேர்த்து குளிப்பது மூலியமா அனைத்து விதமான தரித்திரங்கள், பீடைகள் உங்களுடைய வாழ்க்கையில விட்டு ஒழியும். இனி செல்வ பிரச்சனை இருந்தாலும் அது இல்லாம நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில பல மடங்கு செல்வம் தேடி வரும். அதற்கு உரிய நாளாக தான் நாளைய தினம் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் மிக மிக எளிமை ஒன்றுதான். அதாவது நீங்க குளிக்கும் போது குளிக்கின்ற தண்ணீர்ல இதை சேர்த்தா மட்டும் போதும். அனைத்து விதமான தடைகள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டபடியா ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். நீங்கள் இதை மட்டும் செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் சரியாக இந்த ஜூன் ஜூலை மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த ஆனி திருமஞ்சனம் அன்று செய்ய வேண்டிய அந்த ஒரு விஷயம், அதாவது குளிக்கின்ற தண்ணியில சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்க்கலாம். இந்த பொருளை நீங்க குளிக்கும் போது சேர்க்குறீங்கன்ற போது நீங்க இதை சேர்க்கும் பொழுது சுத்தமா இருக்கணும். அதாவது அசைவ உணவு சாப்பிடாம இருக்கணும், தீட்டு போன்ற பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னு எந்த ஒரு தடைகளும் கிடையாது. இதற்கு நீங்கள் தாராளமாக இதை செய்ய முடியும். யார் வேணுமானாலும் செய்யலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் மட்டும் இதை வந்து தண்ணியில குளிக்காம ஒவ்வொருத்தரையும் குளிக்க சொல்லுங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு, வீட்டில் ஒருத்தர் பண்ணா போதுமே எல்லாத்துக்கும் நன்மை நடக்கும்ன்ற நினைக்கிறீங்க. ஆனா குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணும்போது தான் பலன் பல மடங்கு நன்மைகளை ஏற்படுத்தும். நீங்க மட்டும் பண்றதை எந்த அளவுக்கும் ஏற்றுக்க முடியாது. அதனால நீங்க குளிக்கின்ற தண்ணியில நீங்க மட்டும் சேர்த்து குளிக்காம உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களையும் சேர்த்து குளிக்க சொல்லுங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு விஷயத்த நீங்க மட்டும் பண்ணுவதோடு உங்களுடைய சொந்தக்காரர்கள், உறவினர்களுக்குன்னு மற்றவங்களுக்கும் சொல்லி அவங்களையும் பண்ண சொல்லுங்க. ஏன்னா ஒரு பரிகாரத்தை நம்மளும் பண்ணி மற்றவங்களையும் பண்ண சொல்றது ரொம்ப நல்ல விஷயங்க. நீங்களும் பண்ணுவதோடு அவங்களும் பண்றாங்கன்ற போது கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கையில புண்ணியத்தை ஏற்படுத்துவதோடு அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் நன்மைகளையும் கொண்டு வந்தா அது இன்னமும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமையக்கூடிய நாளாக இந்த ஆனி திருமஞ்சனம் இருக்கும். இந்த நடராஜரை நீங்க உங்களுடைய வீட்டில் வச்சு வழிபடலாங்க. ஆனா அதையெல்லாம் சிறந்ததை விட நீங்க நிறைய நபர்கள் வழிபட முடியாமல் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் சரி, மற்ற நபர்களுக்கும் சரி, இந்த குளிக்கின்ற தண்ணியில இதை ஒரு ஸ்பூன் கலந்தாலே போதும், நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியதும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இது அமையும். சரி, இப்போ நீங்க அதற்கு தேவையான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அது ஜக்கு இல்லை வாளி இல்லைன்னா கிளாஸு இப்படின்னு எதில் வேணால் தண்ணீர் எடுத்துக்கலாங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். எடுத்திருக்கக்கூடிய அந்த தண்ணீரில் முதல்ல முக்கால்வாசி அளவுக்கு தண்ணீர் இருந்தால் போதும், நிமிர நிமிர ஊற்றிக்க வேணாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருள் ஏதாவது சரியாக மூன்று பொருட்கள் கூற போயிடும். இந்த மூன்றில் ஒரு பொருளை மட்டும் அந்த தண்ணீரை சேர்த்துக்கோங்க. அது உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். முதல் விஷயமாக நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பொருளாக இருக்கக்கூடிய இந்த திருநீரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து குளிங்க. இந்த திருநீரை சேர்த்து குளிப்பது ரொம்ப நல்ல விஷயங்க. இது முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்டதுகளையும் ஒழித்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இந்த திருநீர் எப்பவுமே இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு திருநீரை சேர்த்து குளிச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறி கஷ்டங்கள் தீரும். இரண்டாவது பொருளாக நீங்க குளிக்கின்ற தண்ணீரில் பார்த்தீங்கன்னா தயிர் சேர்த்து கொள்ளவும். இந்த தயிரானது வெண்மை நிறத்தில் இருந்தாலும் பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருளாக இருக்கிறது. பல தெய்வங்களுக்கு இஷ்டப்பட்ட பொருளாக இருப்பதால் நீங்கள் இதை குளிக்கும் போது சேர்ப்பது மூலியமா அனைத்து தெய்வங்களுடைய அருளும் உங்கள் மேல் விலகும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். மூன்றாவது பொருளாக ஜவ்வாதுவை சேர்த்துக் கொள்ளலாம். இந்த ஜவ்வாதுவானது தெய்வங்களுக்கு உரியதான பொருளாக இருக்குது. எப்பவுமே இது கோவில்களில் அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. முக்கியமா இந்த ஜவ்வாது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் கொடுக்கும். இது அதிகப்படியான நபர்கள் குளித்து முடித்ததுக்கு அப்புறமா தேய்ச்சிப்பாங்க. ஆனா நீங்க குளிக்கின்ற தண்ணியில சேர்த்து குளிச்சு பாருங்க, அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த பொருளாகவும் இது இருக்கும்.
இந்த மூன்றில் எந்த ஒரு பொருள் உங்களிடம் இருக்கோ, எந்த ஒரு பொருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதை ஒன்றை பயன்படுத்தி நீங்கள் குளிக்கும்போது சேர்த்து குளிங்க. நிச்சயமாக இது உங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்களில் கஷ்டங்கள் இல்லாமல், தேவையில்லாத குழப்பங்கள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல் நீக்கி அனைத்தையும் நல்லபடியாக ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இதை எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறீங்கன்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இங்கே நிறைய நபர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, ஒரு விஷயத்தை பண்ணும்போது நம்பவும் மாட்டாங்க, அது பண்ணியிருக்கிறனால நன்மைகள் நடக்கும்ன்ற எண்ணமும் இருக்காது. அதனாலேயே அவங்களுடைய வாழ்க்கையில அது முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தாமல் விடும். ஆனால் நீங்கள் இதை பண்ணும்போது முழுமையான மனசுடனும் நம்பிக்கையோடும் பண்ணுங்க. கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும், நல்லதை ஏற்படுத்தும், நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒன்றாக சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இது இருக்கும். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ, நம்பிக்கை இருக்கோ அவர்கள் மட்டும் செஞ்சால் போதுங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லை, நம்பிக்கை இல்லைன்னா தயவு செய்து நீங்கள் செய்ய வேண்டாம். ஒரு விஷயத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஒரு விஷயத்தை நம்ம நம்பிக்கை இல்லாமல் செய்ய செய்ய அது எந்த விதத்திலும் நல்லதை ஏற்படுத்தும்னா கண்டிப்பாக மாட்டாது. நீங்கள் இதை நம்புனீங்கன்னா நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். இதை நீங்கள் குளிக்கின்ற தண்ணியில் சேர்த்து மட்டும் குளிச்சா போதும். இந்த மூன்றில் அதை எடுத்து முக்கியமான ஒன்று, இதை நீங்கள் குளிக்கிறீங்கன்ற போது உங்களுடைய குழந்தைகளையும் குளிக்க சொல்லுங்கள். வெந்நீர் தண்ணீர் சேர்த்து கூட குளிக்கலாம், தவறுகள் கிடையாது. ஆனால் குளிக்காம மட்டும் விட்டுறாதீங்க. நாளைய தினம் இரவு முடிவதற்கு முன்பு குளிச்சுட்டா போதுமானது. கண்டிப்பாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், மாற்றங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். நம்புங்கள், முழுமையான மனசோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் நன்மைகளையும் தரக்கூடிய நாளாக இது அமையட்டும். இதை நீங்கள் மட்டும் செய்யாமல் மற்றவங்களுக்கும் சொல்லி அவங்களையும் செய்ய சொல்லுங்கள். நிச்சயம் அவங்களால உங்களுடைய வாழ்க்கையில இன்னமும் மாற்றங்கள் இருந்து நன்மைகள் நடக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.